கார்னி அவர்களின் பிரெஞ்சு திறமை எவ்வாறு இருக்கும் என்பதை கண்டறிவதற்காக அந்த விவகாரம் தவிர இந்த பிற கியூபெக் சார்ந்த கியூபெக் கனடாவின் ஒரு தனித்த அல்லது அதிக அதிகாரம் கொண்ட மாகாணம். அங்குள்ள மக்களுக்கான அந்த வரையறைகள் மற்றும் சட்ட திட்டங்கள் எல்லாம் மற்ற மாகாணங்களை விடவும் மாறுபட்டவை. அந்த வகையில் அந்த மக்களுக்குரிய தேவைகள் குறித்து கூட ஆராயப்பட்ட கேள்விகள் எல்லாம் அங்கே எழுப்பப்பட்டன. நிச்சயமாக இதில் தானும் ஒரு தனித்த தலைவன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை மக்களுக்கு அறிவிப்பதற்கான ஒரு களமாக இதனை பாவித்திருக்கின்றார். pierre poilievre கூட தனது கொள்கைகள் போன்றவற்றை சொல்லி இருந்தால் சில வேளைகளில் அந்த இதுவரை கவராத வாக்காளர்களை கவரக்கூடியதாக இருந்திருக்கும். அதை விடுத்து 10 வருடங்களாக லிபரல் கட்சி செய்த விவகாரங்கள் குறித்தும் ஜஸ்டின் ட்ரூடோவோடு மார்க் கார்னியை தொடர்பு படுத்துவது குறித்தும் போன்ற பதில்களை கூறியது என்பது இந்த புதிய வாக்காளர்களை கவர்வதற்காக கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை இழந்ததாகத்தான் கருதப்பட வேண்டும். மிகவும் ஆரோக்கியமானதாகவும் அதேவேளை கார்னியின் அந்த பிரெஞ்சு திறமை என்பது சில வேளைகளில் தடுமாறலாம் என்கின்ற எதிர்பார்ப்பை அவர் உடைத்திறந்து விட்டார் என்பதைத்தான் முக்கியமாக கூற வேண்டும். கார்னி அவர்களை ஜெனசைட் என்கின்ற இந்த இனப்படுகொலை என்பதை ஏற்கின்றீர்களா என்று கேட்ட பொழுது jagmeet singh அவர்களாக கேட்ட பொழுது அவர் அதற்கு கூறிய பதில் வந்து இனப்படுகொலை என்ற வார்த்தையை நான் அரசியலுக்கு பயன்படுத்த விரும்பவில்லை என்று. அது மிகவும் ஒரு ராஜதந்திரமான பதிலாக பார்க்கப்பட்டது. இந்த தேசிய இனங்கள், அதாவது ஒரு சிறுபான்மை இனமாக இருந்தும் அந்த இனத்திற்கும் அந்த மொழிக்கும் கொடுக்கப்படுகின்ற அதாவது வந்து அதிகாரமும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சமபங்கும் உலகம் கற்றறிய வேண்டியவை.
லிபரலினுடைய கருத்தாக்கங்களினாலே கவர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக அங்கே தெரிகிறது. ஆக நிச்சயமாக மறுபடியும் இந்த ஓட்டத்திலே லிபரல் இன்னும் சற்று அதிகமாக முன்னிலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் புலப்படுகிறது.
நான் 21 வயதான போது என்னுடைய பாட்டி எனக்கு இதை கொடுத்தார்கள். ஒரு சில மாதங்களுக்கு பின்பு என்னுடைய பாட்டி மரித்து போனார்கள். மனமுடைந்து போன எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்னுடைய கடினமான நேரம் அது.
மனதுக்கு நெருங்கியவர்களின் இழப்புகள் தாங்க முடியாதவை. மீண்டும் அவர்களை கொண்டு வர முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கான இறுதி மரியாதையை, இறுதிக்கிரியைகள் அனைத்தையும் ஓரிடமாய் லோட்டஸ் ஃபியூனரல் ஹோமில் செய்ய எம்மால் நிச்சயம் உதவ முடியும்.
உங்களுக்கு கைகொடுக்க என்னை அழையுங்கள்.
Lotus funeral home.
101.3 அலைவரிசையில் CMR Tamil FM கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் 10:29 ஆகி இருக்கின்றது. இது வழக்கமாக சமூக அரசியல் தரப்புகளிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிற அந்த அரங்கிலே நிகழ்ந்து கொண்டிருக்கும் மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையில் கனடாவினுடைய எமது மக்களவை தேர்தலை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிற இந்த காலப்பகுதிகளில் தொடர்ச்சியாக கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதனுடைய தலைவர்கள் தங்களுடைய பிரச்சாரங்களையும் மேற்கொண்ட வண்ணமே இருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு கலந்துரையாடல் தான் இன்றைய நாளிலே மொன்றியலில் இடம்பெற்றிருக்கும் இந்த பிரெஞ்சு கலந்துரையாடல். எல்லா கட்சிகளினுடைய தலைவர்களும் அந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டிருந்தார்கள். ஹாக்கி போட்டிகள் ஏற்கனவே ஒரு நேரம் திட்டமிடப்பட்டு ஹாக்கி போட்டிகளுக்காக மீண்டும் அவைகள் மாற்றியமைக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே மாற்றம் கொண்டு வரப்பட்டிருந்தது. ஆக இன்று இரவு அந்த விவாதம் நடந்து முடித்திருக்கிறது. இந்த விவாதத்தை பார்த்து முடித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், நிச்சயமாக இது கனடாவினுடைய வரப்போகிற தேர்தலிலே, கனடாவின் அதிபரை தீர்மானிக்க போகிற தேர்தலிலே நிச்சயமாக இது செல்வாக்கு செலுத்தும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. எல்லா கட்சிகளினுடைய தலைவர்களும் பங்கேற்றிருந்தார்கள். கிரீன் கட்சிக்கு மாத்திரம் அங்கே பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருந்தது. காரணம், 343 தொகுதிகளிலே 242 தொகுதிகளிலே மாத்திரம் தன்னுடைய பிரதிநிதிகளை நிர்ணயித்தமையினாலேயும் இந்த வாய்ப்பு அவர்களுக்கான வாய்ப்பு மாத்திரம் அங்கே வழங்கப்படவில்லை. அது போக மற்ற எல்லா கட்சியும் mark carney, pierre poilievre, NDP தலைவர் என்று சொல்லி எல்லாருமே பங்கு பற்றி தங்களுடைய தரப்பு விவாதங்களை முன்வைத்திருந்தார்கள். நிறைய வாத பிரதிவாதங்கள் எழுவதற்கான ஒரு தளமாக அது இருந்தது. அது கனேடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் சொல்லுகிற செய்தி என்ன என்பது தொடர்பாக நாங்கள் சுரேஷ் தர்மாவை இணைத்து பேச போகிறோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி சுரேஷ் தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல இன்றைய நாளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பிரெஞ்சு விவாதம் என்பது கனேடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதை எதிர்பார்த்திருக்கிற மக்களுக்கும் தேர்தல் குறித்தும் சொல்லுகிற செய்தி என்ன என்று நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த விவாதம் என்பது திட்டமிட்டபடி நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த விவாதத்தின் பிரதான பொருளாக மக்கள் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டது கார்னி அவர்களின் பிரெஞ்சு திறமை எவ்வாறு இருக்கும் என்பதை கண்டறிவதற்காக. அந்த விவகாரம் தவிர இந்த பிற கியூபெக் சார்ந்த கியூபெக் கனடாவின் ஒரு தனித்த அல்லது அதிக அதிகாரம் கொண்ட மாகாணம், அங்குள்ள மக்களுக்கான அந்த வரையறைகள் மற்றும் சட்ட திட்டங்கள் எல்லாம் மற்ற மாகாணங்களை விடவும் மாறுபட்டவை. அந்த வகையில் அந்த மக்களுக்குரிய தேவைகள் குறித்து கூட ஆராயப்பட்ட கேள்விகள் எல்லாம் அங்கே எழுப்பப்பட்டன. இது குறிப்பாக கூறப்போனால் இந்த விவாதத்தின் ஆரம்பத்தில் mark carney அவர்களுடைய பதில்கள் கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் அல்லது தனக்கு தெரிந்த விடயங்களை கூட சில இடங்களில் குறிப்பிடாத இருந்தாலும் அவரது இந்த நேரம் கடந்து செல்லும் பொழுது அவரது போக்கு என்பது மிச்சம் மாறுபட்டு அந்த விவாதத்தை ஒரு கவர்ச்சியாக ஆக்கியவராக கருதப்பட்டவராக இருக்கின்றார்.
அதேவேளை NDP தலைவர் jagmeet singh அவர்கள் நிச்சயமாக இதில் தானும் ஒரு தனித்த தலைவன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை மக்களுக்கு அறிவிப்பதற்கான ஒரு களமாக இதனை பாவித்திருக்கின்றார். கியூபெக் மக்களிடையே ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் அதை விட பல கேள்விகளை நேரடியாக கேட்டவராகவும் இருக்கின்றார். pierre poilievre கூட தனது ஆளுமையின் ஒரு அந்த அதியுச்ச புள்ளியான இந்த நகைச்சுவை அல்லது துருக்காக கதைப்பது அல்ல போன்றவற்றை தவறவிட்டவராக, அதே நேரம் பொறுமையை காப்பவராக இருந்து இந்த விவாதத்தை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விவாதத்தில் அதாவது வந்து மக்களுக்கு நிச்சயமாக ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கும், யார் தங்களுக்கு ஏற்ற தலைவராக என்று. பலரது கருத்தின்படியும் mark carney இந்த தகவல், அதாவது வந்து இந்த கருத்து பகிர்வில் தகவல் தெரிவிப்பதில் திறமை பெற்றவராக இருந்திருக்கின்றார் அல்லது அதில் ஒரு வென்றவராக இருந்திருக்கின்றார். pierre poilievre கூட தனது கொள்கைகள் போன்றவற்றை சொல்லி இருந்தால் சில வேளைகளில் அந்த இதுவரை கவராத வாக்காளர்களை கவரக்கூடியதாக இருந்திருக்கும். அதை விடுத்து 10 வருடங்களாக லிபரல் கட்சி செய்த விவகாரங்கள் குறித்தும் ஜஸ்டின் ட்ரூடோவோடு மார்க் கார்னியை தொடர்பு படுத்துவது குறித்தும் போன்ற பதில்களை கூறியது என்பது இந்த புதிய வாக்காளர்களை கவர்வதற்காக கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை இழந்ததாகத்தான் கருதப்பட வேண்டும். அதேவேளை நிச்சயமாக கியூபெக் சார்ந்த கட்சியின் சார்பாக அதன் தலைவர் கதைத்த பொழுது அவர் மிகவும் ஆளுமை மிக்கதாகவும் அவர்களுடைய நிலைப்பாட்டில் எவ்வாறு canada என்பது தங்களுடைய ஆளுமையின் கீழ் இருக்கும் என்பதாகவும் மற்றும் கியூபெக்கின் நிலைப்பாடுகள் பல்வேறு விடயங்களில் எவ்வாறான தெளிவாற்றலை கொண்டு வரும் என்பதாகவும் இருந்தது. அதில் குறிப்பாக எல்லோருடைய கருத்தும் கேட்டறியப்பட்டது. நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான, அதே நேரம் ஒரு ஆத்திரப்படாத ஆசுவாசமான விவாதமாக நடந்தது. அனைவரும் பொறுமை காத்திருந்தார்கள். அதை விட நகைச்சுவைகள் கூட பரிமாறப்பட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஆரோக்கியமானதாகவும் அதேவேளை கார்னியின் அந்த பிரெஞ்சு திறமை என்பது சில வேளைகளில் தடுமாறலாம் என்கின்ற எதிர்பார்ப்பை அவர் உடைத்தெறிந்து விட்டார் என்பதைத்தான் முக்கியமாக கூற வேண்டும்.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல இடையிடையே வந்திருக்கக்கூடிய அந்த நகைச்சுவைகள் மிக இயல்பாக இருந்தது. அதே நேரம் அந்த விவாதத்தினுடைய அந்த ஹீட்டப்பான மொமெண்ட் என்று சொல்வார்கள், ஒரு விதமான வெப்பநிலையை தணிக்கக்கூடிய ஒன்றாகவும் அதனுடைய ஒரு சுமூகமான உரையாடலை நிகழ்த்துவதற்கு தோதாகவும் அது இருந்தது என்பதும் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. இது போக எல்லாரிடத்திலையும் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது கனடாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற மிகப்பெரிய நெருக்கடி டொனால்ட் ட்ரம்பை கையாளுவது, அதாவது அவருடைய பொருளாதார ரீதியான சுமையை கையாளுவது என்பது. ஒவ்வொருவரிடமும் அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. நீங்கள் அதிபராக வந்தால் எப்படி அதை கையாளுவீர்கள், என்ன தந்திரோபாயங்கள் இருக்கிறது, என்ன திட்டம் இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, எந்த அளவுக்கு அதற்கு நீங்கள் தகுதியானவர் என்று கருதுகிறீர்கள் என்று. உங்களை பொறுத்தவரையில் யார் அந்த கேள்வியினை மிகச் சரியாக கையாண்டிருந்தார்கள் அல்லது யாருடைய கருத்துக்கள் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது?
இந்த விவகாரத்தில் உண்மையிலேயே நாங்கள் இந்த டொனால்ட் ட்ரம்ப் சார்ந்த கேள்விகள் பலமாக இருக்கும் என்று கருதப்பட்ட பொழுதிலும் அது மிகவும் குறைவாக இருந்தது. இங்கே குறிப்பிட்ட அந்த கேள்விகள் கொடுக்கப்பட்ட விவகாரத்தில் கூட இந்த ரிபல் மீடியா என்கின்ற ஒரு புதிய அமைப்பு கூட, அது வலதுசாரி சார்ந்த அல்லது கன்சர்வேட்டிவ் கட்சி சார்ந்த அமைப்பு கூட ஈடுபட்டிருந்தது. அவர்களால் எல்லாம் இந்த கனதியான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அதாவது தான் பதவிக்கு வந்து அந்த 2.5 மாதங்களில் செய்தவற்றை கூறியதும் அல்லது தன்னால் எதை செய்ய முடியும் என்று கூறியதும் mark carney அவர்களை நிலைநிறுத்தியது என்று கூறலாம். அதிலும் அவர் தான் இப்பொழுதுதான் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன், பிரதமராக ஒரு மாதம் தான் இருந்திருக்கின்றேன் என்றதை அந்த அறுக்க உருக்கமாக சொல்லி தனது அந்த விடயங்களை கொண்டு சென்ற விதம் என்பது மக்களை கவர்ந்ததாக இருக்கும். அத்தோடு பல விடயங்கள் இப்ப ட்ரம்ப் சார்ந்ததை விட மற்ற விடயங்களில் தான் பெரிய இந்த பாரிய கருத்து வேறுபாடுகள் இருந்தன. குறிப்பாக இனப்படுகொலை என்கின்ற விவகாரத்தில், பலஸ்தீனிய விவகாரத்தில் pierre poilievre அவர்கள் நிச்சயமாக முஸ்லிம் மக்களின் வாக்குகளை இழக்கக்கூடிய பதில்களை கூறியிருந்தார். அது ஒரு நாடு தனக்குரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற பொழுது இவ்வாறான தாக்குதல்கள், வைத்தியசாலைகள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்களையும் குழந்தைகள் கொல்லப்படுவது குறித்தும் கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு நிருபர் அந்த கேள்வி கேட்கப்பட்டிருந்த பொழுது அவருக்கு அதற்கு கொடுத்த பதில் என்பது சில வேளைகளில் அந்த சர்வதேச மனித உரிமை விரும்புபவர்களை கூட வெறுப்புற வைப்பதாக இருந்திருக்கும் என்றால் இஸ்ரேலுக்கு சார்பானதாகவும் இது மொத்தத்திற்கும் ஹமாஸ் தான் காரணம் என்பதாகவும் இருந்திருந்தது. மற்றவர்கள் அவ்வாறு கூறவில்லை. இருந்த பொழுதிலும் கார்னி அவர்களை ஜெனசைட் என்கின்ற இந்த இனப்படுகொலை என்பதை ஏற்கின்றீர்களா என்று கேட்ட பொழுது, jagmeet singh அவர்களாக கேட்ட பொழுது அவர் அதற்கு கூறிய பதில் வந்து இனப்படுகொலை என்ற வார்த்தையை நான் அரசியலுக்கு பயன்படுத்த விரும்பவில்லை என்று. அது மிகவும் ஒரு ராஜதந்திரமான பதிலாக பார்க்கப்பட்டது. அதே நேரம் இந்த மற்ற இந்த உதவி நிறுவனங்களுக்கு வழங்குகின்ற உதவிகள் தொகைகள் குறைப்பது போன்றவற்றில் எல்லாம் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியின் நிலைப்பாடுகள் குறித்த கருத்து மற்றவர்களுடன் ஒத்துப்போவதாக இல்லாததை காணக்கூடியதாக இருந்தது. இருந்த பொழுதிலும் இந்த அமெரிக்கா தொடர்பான விவகாரத்தில் கூட நகைச்சுவையாக அல்ல, நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் எவற்றை தவிர்க்கின்றீர்கள் அமெரிக்க பொருட்களை என்ற பொழுது பியர் அவர்கள் தாங்கள் அதாவது வந்து அல்பர்டாவில் விளைகின்ற இறைச்சி தான் உண்கின்றதாக இந்த ஸ்டேக்ஸ் சாப்பிடுவதாக கூறிய பொழுது கியூபெக் கட்சியின் தலைவர் அவர்கள் கியூபெக் இறைச்சியும் ருசியானதுதான் என்று குறிப்பிட்டதோ அல்லது கார்னி அவர்கள் தான் மதுபானத்தை தவிர்ப்பதாக, அமெரிக்க மதுபானங்களை தவிர்ப்பதாகவோ, அதே நேரம் ஸ்ட்ராபெரிஸ், அமெரிக்காவில் விளைகின்ற ஸ்ட்ராபெரிஸை தவிர்ப்பதாக நான் நினைக்கிறேன் 3 பேர் கூறியிருக்க வேண்டும். அவ்வாறாக இது அந்த கடந்து சென்றது வந்து நாங்கள் காத்திரமாக டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற கதாபாத்திரத்திற்கு யாருமே முக்கியத்துவம் கொடுக்காத ஒன்றாக ஒரு கேள்வியுடனோ அல்லது 2 கேள்வியுடனோ முடிந்ததாக இருந்தது. அது மிகவும் ஆரோக்கியமான விடயமாக இருந்தது. இங்கே இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். அந்த 51வது மாகாணம் என்கின்ற கருத்தியல் கூட கேள்விகளில் முன்வைக்கப்பட்டதாக இருந்தாலும் அது இந்த அவ்வளவு பெரிய அந்த கனதியான இந்த ஒரு பாரதூரமான விடயமாக கருதப்படவில்லை.
நிச்சயமாக அது ஆரோக்கியமான விடயமும் கூட. ஆக mark carney யின் மீது அதிகமாக வைக்கப்படுகிற விமர்சனம், இல்லாவிட்டால் எதிர்கட்சி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஒரு உபாயமாக இதுவரைக்கும் பயன்படுத்தியது, அவர் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய ஒரு நிழலை போன்றவர், நீங்கள் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் மார்க் கார்னிக்கும் பெரிய அளவு வித்தியாசம் இருக்க போவதில்லை அப்படி என்று அதே சாரப்பட கேள்விகள் இந்த உரையாடலிலுமே இருந்தது. எந்த விதத்திலே நீங்கள் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய ஆட்சியில இருந்து வேறுபட்டு நிற்கப் போகிறீர்கள், உங்களுடைய பொருளாதார கொள்கைகள் எப்படி ட்ரூடோவினுடைய கொள்கைகள்ல இருந்து வேறுபட்டு நிற்கப் போகிறது என்கிற கேள்வி கார்னியின் மீது வைக்கப்பட்டது. கார்னி அந்த கேள்வியினை எப்படி கையாண்டிருந்தார் என்று நினைக்கிறீர்கள்?
அவரது பதில் என்பது தான் சார்ந்ததாகவும் ஜஸ்டினுடைய பெயரை தவிர்ப்பதாகவும் தான் எதை சாதித்தேன் என்பதை குறிப்பிடுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே அந்த அதாவது கையாளுகை என்பது மிகவும் ஆளுமை மிக்கதாக இருந்திருந்தது. அதனை அந்த மொழி அடையாளங்கள் அல்லது பொடி லாங்குவேஜில் கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இந்த விடயத்துடன் ஒத்துப்போவதாக ஒரு விடயம் இருந்தது என்று சொன்னால், அந்த 2100ஆம் ஆண்டு 100 மில்லியன் மக்களை கொண்டு வருவது என்கின்ற ஒரு கேள்வி வந்த பொழுது, மக்களை, அதாவது கனடாவின் சனத்தொகையை 100 மில்லியன்களாக 2100 உயர்த்துவது என்கின்றது இந்த கியூபெக் கட்சியின் தலைவர் அவர்கள் கூறிய பொழுது அதற்கான பதிலிருப்புகள் அனைவரிடமும் ஒரே மாதிரியானதாகவும், அசைலம் சீக்கர்ஸ், அதாவது அகதிகள் கோருபவர்கள் தொடர்பானவர்களை ஏற்பது தொடர்பான விவகாரங்களில் ஒத்துப்போவதாகவும் இருந்தது. இது வந்து நிச்சயமாக அந்த கடந்த அரசு செய்ததோடு ஒத்துப்போவதாகத்தான் இருக்கும். என்று சொன்னால் கடந்த அரசு கூட இந்த அநேகமான குடிவரவாளர்களை விட்டது என்று குறைப்பட்டுக் கொண்டாலும் இப்பொழுது இவர்கள் அந்த 2100ஆம் ஆண்டு 100 மில்லியன் இலக்கை அடைவது என்பது இங்கே கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், தற்பொழுது 40 மில்லியன் சனத்தொகை, அதை 100 மில்லியனாக்குவது என்பது நிச்சயமாக இனப்பெருக்கத்தால் மாத்திரம் சாதிக்கக்கூடியதல்ல. குடிவரவு அல்லது குடி வரவாளர்களின் தேவைகள் என்பன கண்டறியப்பட்டதாகவும் அதன் போது கியூபெக் எவ்வாறு செய்யும் என்பது கூட அங்கே விவாதிக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த ஜஸ்டின் ட்ரூடோ என்கின்ற அந்த பெயர் அல்லது கனதி என்பது பரிசீலிக்கப்படவில்லை என்பதுதான் எனது கருத்தாக இருந்தது.
நிச்சயமாக. அதே நேரம் ஒரு கேள்வி எழுந்திருந்தது, நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்களாக இருந்தால் பிரெஞ்சு மொழிக்கான முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கும் என்று. அந்த கேள்விக்குரிய காரணம் இல்லாவிட்டால் அந்த கேள்விக்குரிய கனதி ஏன் அங்கே அவ்வளவு பெரிதாக பார்க்கப்பட்டது? அதிலும் பதிலளித்தவர்களினுடைய யாருடைய பதில் திருப்திகரமானதாக இருந்தது?
ஆமா, நிச்சயமா இது ஒரு நல்ல கேள்வி பிரியா. அந்த பிரெஞ்சு மொழிக்குள்ள அதிகாரம் அல்லது கனடாவில் உள்ள அவர்களுக்குரிய வரையறைகள் என்பன எல்லாம் சட்டவாக்கங்களின் மூலம் பிரதானப்படுத்தப்படுகின்றன. அதாவது வந்து ஒன்டாரியோவில் கூட அது ஒரு செகண்ட் லாங்குவேஜ் ஆக இருக்கின்றது. அங்கே உங்களுக்கு அதாவது வந்து பிரெஞ்சு மொழியில் பதிலை தருவதற்கான ஆட்கள் இல்லை என்றால் பொது இடங்களில் அதை, அதாவது நினைக்கிறேன் FLA French language act என்று ஒன்டாரியோ கூட அதனை இயற்றி வைத்திருக்கின்றது. இதை விட சகல இடங்களிலும் சகல மாகாணங்களிலும் இருக்கின்றது. அதை விட இந்த கியூபெக் வந்து ஒரு இந்த குடியேற்றவாசிகளின் விடயத்தில் கூட ஒரு வரையறையை வைத்திருக்கின்றது. தங்களுடைய இடத்திற்கு வருபவர்கள் நான் நினைக்கின்றேன் 80 வீதமானவர்கள் பிரெஞ்சு, 10 பேரில் 8 பேராகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். 10 பேர் வந்தால் அதில் 8 பேர் பிரெஞ்சு அறிந்தவர்களாகவோ அல்லது பிரெஞ்சு இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்களாகவோ இருக்க வேண்டும். பிரெஞ்சு கல்வி முறைகளை நாடுபவர்களாக அல்லது பிரெஞ்சு சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று. அதே வேளை இதர மாகாணங்களும் தங்களுடைய குடிவரவாளர்களை எடுக்கும் பொழுது அதில் ஒரு தொகை பிரெஞ்சாக இருக்க வேண்டும். இப்பொழுது 100 பேரை ஒன்றாரியோ எடுக்கின்றது என்றால் அந்த 100 பேரில் எனக்கு சரியான இலக்கம் தெரியாது, நான் நினைக்கின்றேன் குறிப்பாக 10 பேர் ஆவது பிரெஞ்சு தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று. அவ்வாறான பல நியதிகளையும் கொண்டு வந்திருக்கின்றது. அதை விட இவ்வாறாக அவர்கள் செயற்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், 2 தடவைகள் கியூபெக் பிரிவதற்கு முனைப்பு கொண்டிருந்தது. முதலாவது வந்து மீச் லேக் ஒப்பந்தம் என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் அந்த எடுக்கப்பட்ட வாக்கெடுப்பாக இருக்கட்டும். அதன் பிறகு இடம்பெற்ற இன்னொரு வாக்கெடுப்பு என்பது சுமார் 15 வருடங்களுக்கு உட்பட்ட காலத்தில் இடம்பெற்றதாகவும், அந்த வாக்கெடுப்பில் பிரிவதற்கும் பிரியாமல் விடுவதற்குமான தொகை என்பது சில ஆயிரம் வாக்குகளாகத்தான் இருந்தது. சில ஆயிரம் வாக்குகளால் தான் கனடாவில் இப்பொழுதும் கியூபெக் இருக்கின்றது. அல்லது அவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய அளவிற்கு கூட அந்த வாக்கெடுப்பு சுயாதீனமாக விடப்பட்டு நடைபெற்ற பொழுதும் மிக மிக குறுகிய வாக்குகளால் இணைவது என்பது வெற்றி பெற்றது. அதனால் தான் இருக்கின்றது. எனவே அவர்களுக்குரிய சலுகைகள் என்பன கூடவாக இருக்கின்றன. அந்த நிலையில் இங்கே வாக்கு அதாவது கருத்தியல் கூறியவர்களில் mark carney அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், தாங்கள் அந்த பிரெஞ்சுக்கான குடிவரவாளர்களை 11 அல்லது 12 வீதமாக்குவோம் என்று, தற்பொழுது அது 8 வீதமாக இருக்கின்றது. எனவே அது ஒரு ஆரோக்கியமான விடயமாக இருந்தது அவருடைய கருத்தியலின் படி. மற்றவர்கள் வந்து அவ்வளவு இந்த வியாக்கியானமாக சொல்லவில்லை. அதே நேரம் பிரிவினை குறித்த கருத்து கேள்விகளும் கேட்கப்பட்டன. canada பிரிவதற்கான சாத்தியங்கள் இருக்கின்றனவா என்று. ஏனென்றால் அல்பர்டா கூட புதிய பிரதமர் வந்து 6 மாதத்திற்குள் தங்களுடைய சில பிரச்சனைகளுக்கு முற்று தீர பெறாவிட்டால் பிரிவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை குறித்த அந்த பெரிய ஒரு நிலைமை, ஆம் நிலைமை, இவ்வாறான சிக்கல்கள், அதாவது ஒற்றுமையினம் அல்லது தேசிய ஒற்றுமையில் சில கீறுகள் இருக்கின்றன, அவை தவிர்க்கப்பட வேண்டும் என்று. இப்பொழுது கியூபெக்கில் கூட ஒரு வாக்கெடுப்பை நடத்தியிருந்தார்கள் கடந்த வாரம். அந்த வாக்கெடுப்பின்படி 47 வீதமானவர்கள் இப்பொழுது கூட அந்த பிரிவினைக்கு ஆதரவாக அல்லது canada செல்கின்ற வழிக்கு மாறாக கியூபெக் தனியாக இருந்தால் சில வேளைகளில் வரி விடயங்களில் தனிப்பட்ட செயற்பாட்டை மேற்கொள்ளலாம் என்கின்ற கருத்தியல் இருக்கின்றது. ஆனால் அவையெல்லாம் தற்பொழுது சாத்தியப்பாடற்றவை. இருந்த பொழுதிலும் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடையாக கூறக்கூடியது mark carney அவர்களின் பதில் என்பது தரமாக இருந்தது. அதைவிட கியூபெக் கட்சி, அதாவது கியூபெக் சார்ந்த கட்சியின் தரப்பான பதில் என்பது அவர்கள் தங்களுக்குரியதாகவும் தாங்கள் ஆளுமை உள்ளதாகவும் இருந்தது. எனவே இரண்டையும் எடுக்கலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக. அதே நேரம் pierre poilievre ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தார். தொடர்ச்சியாக அவர் அதற்கான அழுத்தத்தை கொடுத்துக் கொண்டிருந்தார். இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள், அதாவது வீட்டு சந்தையை பற்றி பேசியிருந்தார். அதே போல பொருளாதார சவால்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு ஆளும் லிபரலினுடைய பதில் என்னவாக இருந்தது?
இல்லை, இவர் வந்து அதைத்தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே கூறியிருந்தேன். தங்களது கொள்கைகள் பற்றி கூறாமல் இவ்வாறான விடயங்களை கூறியதன் மூலம் அந்த தனக்குரிய, அதாவது தன்னுடைய தனித்தன்மையை இழப்பதாகவோ அல்லது தன்னுடைய ஆளுமையை காட்டி அந்த மற்ற வாக்காளர்களை கையாள்வதாகவோ அது இருக்கவில்லை. ஆனால் இந்த லிபரல் கட்சியினுடையதோ மற்றவர்களுடைய அந்த பதில் என்பது இந்த விவகாரத்தில் அநேகமாக ஒட்டுமொத்தமாக இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்கின்ற ரீதியிலானதாகத்தான் இருந்தது. அனைத்து பேருமே இதில் ஒத்துப்போன மாதிரியான ஒரு விடயம்தான் அந்த விவகாரத்தில் எனக்கு தெரிந்தது. இருந்த பொழுதிலும் இந்த கேள்விகள் என்பதை அவர் எவ்வாறான, அதாவது வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கின்றன என்பது உண்மையான விடயமாக இருந்தாலும் அவற்றை கையாண்ட விதம் என்பது சற்றே இந்த கவலை தருவதாக இருந்ததாக இந்த பார்வையாளர்களின் கருத்தியல் இருந்தது என்றால், அந்த இவ்வளவு, அதாவது வந்து இந்த நடுவில் இப்ப உண்மையிலே இங்கே ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த விவாதத்தை பார்ப்பவர்கள் ஏதோ சாதாரணமாக பார்ப்பவர்களாக இருக்காமல் அந்த பார்ப்பவர்களில் ஒரு 50 வீதமானவர்கள் இதன் மூலம் கூட முடிவெடுப்பவர்களாக இருப்பார்கள். அவ்வாறான நிலையில் இந்த விடயம் இடம்பெற்றிருந்தது. அதனைத்தான் கூற முடியும். ஆனால் நிச்சயமாக அந்த உங்களுடைய நேரடி கேள்விக்கான பதிலாக என்னால் கூற முடியாது இருக்கின்றது என்று சொன்னால் நான் அதனை கவனிக்க தவறிவிட்டேன்.
ஆமாம். ஆக அதே நேரம் கிரீன் கட்சிக்கான அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது குறித்தும் சர்ச்சையான கருத்துக்கள் எழ ஆரம்பித்தது. காரணம் அது ஜனநாயகமான ஒரு ஜனநாயகத்துக்கு முரணானதாக இருக்காது, அதற்குரிய அந்த அனுமதி அங்கே மறுக்கப்பட்டது என்பது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இல்லை, அது நிச்சயமாக அவர்கள் எடுத்த முடிவு. அந்த முடிவில் வந்து அவர்கள் அதாவது வாக்கு வங்கியின் வீதத்தில் கூட அந்த கட்சி ஒரு ஆசனத்தை தானும் பெறுமா என்கின்ற நிலை இருக்கின்ற பொழுது இவ்வாறான ஒரு நிலை தெரிவை அவர்கள் மேற்கொண்டதானது நேர குறைப்புக்கும் மற்ற 4 பேருடைய கருத்தை அறிவதற்கும், இப்பொழுது 5 பேர் இருக்கும் ஒரு இடத்தில் அந்த நேரம் பிரிக்கப்படுகின்ற பொழுது இங்கே நேரத்திற்கு கூட குறைகள் கூறப்பட்டது. குறிப்பாக jagmeet singh அவர்கள் தனக்கு வழங்கப்பட்ட நேரம் போதாது என்கின்ற ரீதியில் அந்த நடைமுறையாளருடன் கூட பொருதி இருந்தார். அவ்வாறான நிலையில் இந்த நடவடிக்கையில் எந்தவித தவறும் இல்லை என்றுதான் நாங்கள் எடுக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய முடிவு, ஆக மொத்தத்தில் அவர்களுடைய முடிவு அது.
இது ஒரு புறம் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த உரையாடல் என்பது நிச்சயமாக வரப்போகிற தேர்தலிலே ஒரு பெரும் செல்வாக்கை செலுத்துகிற ஒன்றாக இருக்கும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆக முழுக்க முழுக்க இந்த உரையாடலில் யாரினுடைய பேச்சு கவர்ச்சிகரமானதாக இருந்தது, ஆளுமை நிறைந்ததாக இருந்தது, அதே நேரம் செறிவு நிறைந்ததாக இருந்தது. வெளியிலே கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு உண்மையிலேயே இவரை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்கிற மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை கொடுத்தது. அதற்கு என்னென்ன யார் அவ்வாறு இருந்தார்கள், யாருடைய கை அந்த விவாதத்துல உயர்ந்திருந்தது, யாரினுடைய பலம் ஓங்கி இருந்தது, யாருக்கு அது பாதகமான விளைவுகளை கொடுக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அதே நேரம் மக்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்றும் நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக முதலாவதாக இந்த விடயத்தில் இவர் அதாவது mark carney யின் பிரெஞ்சு ஆளுமை எவ்வாறு இருக்கும் என்பது அறியப்பட வேண்டும் என்கின்ற ஏக்கம் பலருக்கும் இருந்தது. அந்த விடயத்தில் அவர் தன்னை நிரூபித்திருக்கின்றார். அத்தோடு தன்னை ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட், பிரச்சனைகளை தீர்ப்பவன் என்கின்ற ஒரு கோதாவாகிய ஆளாகவும், மற்றும் தனது காலத்தில் தான் எவ்வாறான விடயங்களை செய்தவன் என்கின்ற விடயத்தை கொண்டு வந்ததாகவும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய விடயத்தில் அந்த டரிஃப் அந்த அந்த வரி விதிப்பில் எவ்வாறு அந்த விடயங்களை கையாள்வது போன்ற விவகாரங்களை தெரிவிப்பதாகவும், நடைமுறைகளை கூறி அல்லது தனது அனுபவங்களை கூறி அதன் மூலம் ஆளுமை பெற்றவராக mark carney இதில் தெரிந்திருந்தார். ஆனால் pierre poilievre அவர்கள் தொடர்ச்சியாக இந்த கடந்த 10 வருட கால லிபரல் ஆட்சியில் இடம்பெற்ற அந்த தவறுகளை அல்லது நடைமுறைகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை குறித்த கருத்துக்களை தெரிவிப்பதாகவும், அதன் மூலம் நீங்கள் குறிப்பிட்ட காஸ்ட் ஆஃப் லிவிங் அல்லது இந்த ஹவுசிங் கிரைசிஸ் என்கின்ற இரண்டு விடயமும், விலை உயர்வு, பொருளாதார நிலையில் ஏற்பட்ட சிக்கல் மற்றும் வீட்டு சந்தையில் ஏற்பட்ட சிக்கல் அல்லது வீடுகளுக்கு ஏற்பட்ட சிக்கல் போன்றவற்றையும் அவர் குறிப்பிட்ட ஒழிய தனது கொள்கைகள் தன்னால் இவ்வாறு செய்யப்பட முடியும் உள்ள ஒவ்வொரு கேள்விக்கும் அவர்களுடைய பதிலாக வந்ததொழிய தனது அந்த ஒரு புதிய விடயமாக எதையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் குறிப்பாக அங்கே கியூபெக்கில் இடம்பெறுகின்ற ஒரு கட்டுமானம் தொடர்பாக ஒரு பாலம் மற்றும் ஒரு டனல், இந்த இரண்டுக்கும் நான் நினைக்கிறேன் 3D project என்கின்ற பேராக இருக்க வேண்டும், அல்லது தேர்ட் பார்ட்டி லிங்க் என்கின்ற பேராக இருக்க வேண்டும். அந்த விடயம் தொடர்பான கருத்தை அவர் மட்டும்தான் பதிவு செய்திருந்தார், மற்றவர்கள் யாரும் பதிவு செய்யவில்லை. jagmeet singh அவர்களை பொறுத்தவரையில் மிக ஒரு அதாவது ஆழ்ந்த கருத்து குரல் உள்ளவராகவும் அதே நேரம் நிச்சயமாக கன்சர்வேட்டிவ் கட்சியை அதிகமாக தாக்கியவராகவும் லிபரல்கள் செய்தவற்றிற்கு சிலவற்றிற்கு தாங்கள் தான் காரணம் என்பதை நிரூபிப்பவராகவும் மிகவும் ராஜதந்திரமாக கையாண்டிருந்தார். அது நிச்சயமாக ஒரு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில் விட ஒரு கூடுதலான சம்பவமாக இருந்தது. அதே நேரம் கியூபெக் கட்சியின் தலைவர் அவர்கள் அவர் தன்னுடைய கட்சியின் சார்பாகவும் தனது மாகாணத்தின் சார்பாகவும் ஆளுமை மிக்க கருத்துக்களையும் தெரிவித்து ஒரு கவர்ச்சியை பெற்றவராக இருந்தாலும் தேசிய மட்டத்தில் அவருடைய அந்த வளர்ச்சி என்பது இந்த விடயத்தில் பெரிதாக இருக்காது என்று சொன்னால் ஒரு மாகாணம் சார்ந்த பார்வை உள்ள கட்சியாக அது இருப்பதால் மக்கள் மத்தியில் நிச்சயமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை என்னவென்று சொன்னால் பிரியா, இப்பொழுது இருக்கின்ற பிரதேசங்களில் பலவற்றில் அந்த பல தனித்தன்மை பேணுபவர்கள் அல்லது நடுத்தரமாக இருப்பவர்கள் அல்லது தொடர்பாடல்களில் ஈடுபடாதவர்கள் எல்லாம் தங்களுக்கு விரும்பிய கொள்கைகளை பார்த்து இங்கே கனேடியர்களிடம் நீங்கள் வாக்கு கேட்க செல்லுகின்ற பொழுது அவர்கள் கூறுகின்ற விடயம் உங்களுடைய மேனிஃபெஸ்டோ, அதாவது உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை தாருங்கள், நாங்கள் அவற்றை பார்த்துவிட்டு வாக்களிக்கின்றோம் என்பதை தீர்மானிக்கின்றோம், நாங்கள் இன்னும் யாருக்கும் தீர்மானிக்கவில்லை என்கின்ற கருத்தியலை கூறுவார்கள். அதே நேரம் இந்த கருத்து கணிப்புகள் சாதகமாக அல்லது அந்த 99 விழுக்காடும் சரியாக வருவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால் அந்த கருத்து கணிப்புகளின் போது அவர்கள் தெரிவிக்கின்ற பதில்கள் கூட உண்மையானதாக இருக்கும். ஆம், நான் இந்த கட்சிக்குத்தான் போட போகின்றேன் அல்லது நான் இன்னும் முடிவெடுக்கவில்லை, நான் விவாதத்தை பார்த்திருக்கின்றேன் என்று. அந்த வகையில் இது இப்பொழுது ஒரு பரீட்சை முடிந்திருக்கின்றது. அந்த பரீட்சையில் முக்கியமான பொருளாக கனடாவின் பொருளாதார நிலைமையும் மற்றும் mark carney க்கு பிரெஞ்சு அறிவிருக்கின்றதால் இங்கே பாருங்கள், இந்த தேசிய இனங்கள், அதாவது ஒரு சிறுபான்மை இனமாக இருந்தும் அந்த இனத்திற்கும் அந்த மொழிக்கும் கொடுக்கப்படுகின்ற அதாவது அதிகாரமும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சமபங்கும் உலகம் கற்றறிய வேண்டியவை. எனவே அந்த ரீதியில் பார்க்க போனால் நிச்சயமாக இது ஒரு நல்ல ஆரோக்கியமான நிகழ்வாக நடந்து இருக்கின்றது. மக்கள் நிச்சயமாக வாக்கண்டு, அதாவது சாதாரணமாக நகர்ப்புற மக்கள் அல்ல, இவ்வாறாக தனித்திருக்கின்ற முதியோர்கள் மற்றும் அந்த சமூக வலை தொடர்பாளர்கள் அற்ற நிலையில் இருப்போரெல்லாம் இதனை தங்களுக்குரிய ஒரு கருது பொருளாக எடுத்து வாக்களிப்பார்கள். அது நிச்சயமாக வாக்கு வங்கிகளில் மாற்றத்தை கொண்டு வரும். ஆனால் நகர்ப்புறங்களில் அல்ல.
நிச்சயமாக இந்த வாக்கு வங்கிகளிலே மாற்றங்கள் நாளுக்கு நாள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. காரணம், தேர்தலுக்கான அழைப்பு முதன் முதலிலே விடுக்கப்பட்டிருந்த போது அங்கே லிபரலினுடைய கை ஓங்கி நின்றது மாகாணியினுடைய நியமனத்தினாலே. பின்னர் சற்று அதை ஓடி பிடித்தது கன்சர்வேட்டிவ் என்றுதான் சொல்ல வேண்டும். ஓரளவுக்கு சமன் செய்திருக்கிறார்கள் இப்பொழுது. பிறகு இன்றைக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த விவாதத்திற்கு பிறகு நிச்சயமாக அந்த விவாதத்தினுடைய தோரணையின் அடிப்படையில் அதிகம் பேர் லிபரலினுடைய கருத்தாக்கங்களினாலே கவர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக அங்கே தெரிகிறது. ஆக நிச்சயமாக மறுபடியும் இந்த ஓட்டத்தில் லிபரல் இன்னும் சற்று அதிகமாக முன்னிலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் புலப்படுகிறது. நாளை கூட அவைகள் மாறலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சுரேஷ் தர்மா இந்த உரையாடலில் இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.